Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. நம்ம நேற்று வந்து ரவுண்ட் 1 ரவுண்ட் 2வில் வந்து டாப்பாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ண காலேஜஸ் பெர்சன்டேஜ் வைஸான ஒரு பிடிஎஃப் வந்து நம்ம நேற்று போட்டிருந்தோம். இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த பிடிஎஃப்ல என்ன போட்டிருந்தோம்னா, ஒவ்வொரு ஜோன் வைஸாக Chennai zone, Coimbatore zone, south and Trichy ஜோனில் வந்து எந்தெந்த காலேஜ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க, நீங்கள் அந்த பேசிஸில் வந்து நீங்கள் காலேஜை சூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி போட்டிருந்தோம். But round 1 student and round 2 student and round 3 ஸ்டூடெண்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது என்னுடைய அப்சர்வேஷன் இது மேபி ரைட்டாக ராங்னு தெரியலை. ஆல்மோஸ்ட் வந்து ரவுண்ட் 3 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து ரொம்ப வந்து பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா ஏற்கனவே ரவுண்ட் 2வில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அதிகபட்சம் 60,000 பேர் தான் சேர்ந்தாங்க. அதுலேயும் எத்தனை பேர் போய் காலேஜ் போய் சேர போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் ரவுண்ட் 3 ஸ்டூடெண்ட்ஸில் வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஈடுபாடு இல்லை. ஏன்னா ரெண்டு எக்ஸ்ட்ரீமாக இருக்காங்க. ஒன்று, சாய்ஸஸ் வந்து ரொம்ப லிமிட்டடாக வச்சுட்டு சார் இந்த சாய்ஸஸ் ஓகேவா சார், இப்போவும் வந்து அவங்க ரொம்ப செலக்டிவாக தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு புரிய மாட்டேது ரவுண்ட் 3 இதுதான் வந்து லாஸ்ட் சான்ஸு, இதுக்கப்புறம் not allotted வந்துச்சுன்னா திருப்பி வந்து நம்ம காலேஜஸ் கிடைக்கிறது கஷ்டம், அடுத்த ரவுண்டுக்கெல்லாம் போக முடியாது. ரவுண்ட் 1 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரவுண்ட் 2 வந்தாங்க, ரவுண்ட் 2 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரவுண்ட் 3ல வந்தாங்க, மேபி அவங்க வந்து சீட் எடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் ரவுண்ட் 3 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அடுத்த ரவுண்டு போகிறதுக்கான சான்ஸே கிடையாது. பட் இருந்தாலும் வந்து ரொம்ப லெத்தாஜிக்காக இருக்காங்க. அதாவது இதுல இருந்து எனக்கு ஒரே ஒரு அப்சர்வேஷன் என்ன ஆயிடுச்சுன்னா, ரவுண்ட் 3 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க கண்ட்ரோல் அவங்களே இல்லை. ஏன்னா ரவுண்ட் 3 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிகமாக டார்கெட் பண்ணது யாருன்னா ஒரு கன்சல்டன்ஸ். நிறைய கன்சல்டன்சி வந்து நாங்கள் வந்து ஒரு லிஸ்ட் ஆஃப் காலேஜஸ் ஒரு 15 to 20 colleges வச்சுட்டு நாங்கள் இந்த காலேஜில் வாங்கி தரோம், எல்லாமே வந்து ஒரு பெரிய காலேஜ் பேரில் இருக்கிற ஃபேக் காலேஜஸ், அதாவது ஃபேக்னு சொல்லக்கூடாது, பெரிய காலேஜ் பேர்லேயே இருக்கிற டூப்ளிகேட் பேர்ல இருக்கிற காலேஜஸ் வச்சுக்கிட்டு அதே மாதிரி பேரண்ட்ஸ் என்ன நினைச்சு ஸ்டூடெண்ட்ஸ் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா அந்த பெரிய காலேஜில் தான் நம்ம சேர போறோம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது முற்றிலும் தவறு. இப்போ அவங்க சொல்றது எல்லாமே அதே சிமிலாரிட்டி இருக்கிற காலேஜஸ், அந்த காலேஜஸ்ல வந்து நாங்கள் ஃப்ரீயாக சேர்த்து விடுறோம்னு சொல்றாங்க. பட் அது எந்த அளவுக்கு, அதுவும் அவங்க என்ன கமிட்மெண்ட் நிறையா கொடுக்குறாங்கன்னா, நாங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸே உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம், ஏஐடிஎஸ் வாங்கி கொடுத்துருவோம், ஐடி வாங்கி கொடுத்துருவோம்னு சொல்றாங்க. பட் வந்து அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்ம நாலஞ்சு வீடியோஸ் போட்டிருக்கோம். அதையும் பார்த்து நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணி இந்த மாதிரி ஃபேக்டர்ஸில் போய் மாட்டி உங்கள் லைஃபை கெடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. பட் ஒரு சில காலேஜஸ் அதே மாதிரி வந்து நிறைய காலேஜஸ் வந்து second grade and third grade colleges எல்லாமே வந்து ஃபேக்கல்ட்டி வந்து அந்த ஸ்டூடெண்ட்டை வந்து டைரெக்டாக அப்ரோச் பண்ணி சார் எங்கள் காலேஜில் சேருங்க, ஏன்னா maybe it's not a wrong, நான் ஃபேக்கல்ட்டிக்கு வந்து டார்கெட் நீங்கள் வந்து ஒரு 4 அட்மிஷன் 5 அட்மிஷன் போட்டால் தான் உங்களுக்கு சம்பளமே கொடுக்குறோம்னு சொல்கிற காலேஜஸ் இருக்கிறதுனால ஃபேக்கல்ட்டி வந்து அவங்க டீச்சிங் ப்ரொஃபஷனை விட்டுட்டு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி வந்து ஆள் பிடிக்கிறதுன்னு சொல்லலாமா, கேன்வாஸ்ன்னு சொல்லலாமா, what ever maybe like அவங்களோட நிர்பந்தத்துக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த ஸ்டூடெண்ட் அதையும் பார்த்தோம்னா இப்போ கட் ஆஃப் ரைஸ் வந்து கூடினனால மேபி வந்து ஒரு 95, 105, 120 இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே அவங்க என்ன கமிட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, நாங்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸே வந்து எங்கள் காலேஜில் கிடச்சிரும்னு. ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இப்போ கட் ஆஃப் கூறனால even second grade and third grade காலேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸோட கட் ஆஃப் போகிறனால அந்த காலேஜ் மூலியமாக நீங்கள் போனீங்க, அந்த ஃபேக்கல்ட்டி என்ன செய்வாங்கன்னா அவங்க காலேஜ் இருக்கிற எல்லா குரூப்புமே போடுவாங்க. நீங்கள் வந்து பிடிக்காம வந்து நீங்கள் அதே காலேஜில் வந்து பிடிக்காத குரூப் எடுத்து அங்கேயே சேர்ற நிர்பந்தம் இருக்கணும். ஏன்னா அவங்க அவங்க காலேஜ் தவிர வேறு எந்த காலேஜ் போட மாட்டாங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்கள்கிட்ட இருந்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப சேஃபராக என்ன செய்யணும்னா, அவங்க காலேஜில் நீங்கள் சேர்ந்து முடிவு பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஒரு 4-5 பிரான்ச்சுக்கு அப்புறம் சேஃபராக வந்து அந்த காலேஜோட கொஞ்சம் கீழ் லெவலில் இருக்கிற காலேஜஸ் வந்து ஒரு 4-5 காலேஜஸில் குரூப் வச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு not allotted வராது. இல்லை சிங்கிள் காலேஜஸை மட்டும் நீங்கள் வந்து அவங்க காலேஜ் அண்ட் குரூப்பை கொடுத்தீங்கன்னா அவங்க அவங்க காலேஜை மட்டும்தான் போடுவாங்க. இது பெட்டர் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு இருந்து நீங்களும் எக்ஸ்ட்ராவா காலேஜஸ் வந்து, ஏன்னா எல்லா யூடியூபர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா சாய்ஸஸ் நிறையா வைங்க நிறையா வைங்கன்னு. மேபி சுமாரான காலேஜில் கிடைக்கலாம், அதையும் மீறி கிடைக்காமல் போச்சுன்னா ஸோ அதனால அதோட கொஞ்சம் சுமாரான காலேஜஸும் நீங்கள் லிஸ்ட்ல வைங்க, not allotted வராம. இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி அவசரப்பட்டு நாங்கள் லாக் போட்டாச்சு சார், நம்ம அவசரப்பட்டு லாக் போட்டாச்சு சார்னு வந்து ஃபோன் மேலே ஃபோன் போட்டுட்டு இருக்கீங்க. அவசரப்பட்டு லாக் போடாதீங்க, லாக் போடாதீங்க, லாக் போடாதீங்கன்னு சொல்கிறோம். ஏன்னா நிறைய வந்து மினிமம் சாய்ஸஸ் வச்சிருக்கீங்க. அப்படி இல்லாட்டினாலும் காலேஜோட ஆர்டர் ப்ரிஃபரன்ஸ் தெரியல. யாரோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, ஏன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்டைரக்ட் வந்து கன்சல்டன்ட், அவன் வந்து ஒரு கன்சல்டன்ட் மாதிரி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி ஒரு சுமாரான காலேஜ் வச்சு நிறைய சாய்ஸ் லிஸ்ட்ல வந்து கேட்டால் லாக் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. அப்படி லாக் பண்ணவங்க இமிடியேட்டா வந்து டிஎஃப்சி சென்டர் போங்க. ஏன்னா நாளை காலையில வந்து நீங்க ஒரு 10 மணிக்கெல்லாம் டிஎஃப்சி சென்டர் போய் உங்க ஆதார் ஒரு அப்ளிகேஷன், உங்க அப்ளிகேஷன் நம்பர் தெரியும்ல, அது வச்சு நீங்க போனீங்கன்னா டிஎஃப்சி சென்டர்ல ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. ரிக்வஸ்ட் பண்ணீங்கன்னா ஒரு 10 to 15 நிமிஷத்துல உங்க லாக் ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆன பிறகு நீங்க மறுபடியும் வந்து புதுசாவே வந்து என்னது காலேஜை ஆட் பண்ணிக்கலாம், பிடிக்காத காலேஜை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து லாக் உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கும், வேற யார்ட்டையும் கொடுக்காதீங்க. ஸோ அதனால யார் யார் வந்து டே 1ல வந்து நான் அவசரப்பட்டு லாக் பண்ணிட்டு இப்போ மாற்றணும்னு நினைக்கிறவங்களும், டே 2ல வந்து நான் அவசரப்பட்டு சாரி என்னைய இல்லாமல் வந்து வேற ஒருத்தவங்க லாக் பண்ணிட்டாங்கன்னு சொல்றவங்களும் உடனே வந்து லாக் ஓப்பன் பண்ணுங்க. லாக் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச காலேஜ் வந்து ஆர்டர் பண்ணி நீங்க லாக் பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி, இல்லை சார் எங்களுக்கு யூசர் நேம் என்னன்னே தெரியாது, பாஸ்வேர்டு என்னன்னே தெரியாது, அந்த காலேஜில் தான் எல்லாமே இருக்கு, அவங்க வந்து எடுத்து தந்துருவேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்க கண்டிப்பாக வந்து கம்ப்யூட்டர் கொடுத்துருவோம், இசிஇ கொடுத்துருவோம், கமிட்மெண்ட் கொடுத்துருக்காங்கனால அவங்க கொடுத்துருவாங்க நம்பிக்கையில் இருக்கோம் சார், இப்போ நாங்கள் என்ன சார் செய்யலாம் அப்படின்னு இருக்கிறவங்க, லோ மார்க் இருக்கிறவங்க, அவங்களுக்கு ஒரே ஒரு சஜஷன் என்னன்னா, ரைட், ஏற்கனவே வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் அவங்ககிட்ட வந்து லாக் ஆயிட்டீங்க. இப்போ புதுசாக வந்து ஏன்னா அவங்க தேர்ட் ரவுண்டில் வந்து உங்களுக்கு பிடிக்காத குரூப்பு காலேஜ் வந்துருச்சுன்னா மறுபடியும் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண டைம் இருக்காது. இப்போ சப்ளிமெண்ட்ரி, நல்லா நோட் பண்ணுங்க, சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங், அதாவது நீங்கள் ஏற்கனவே 500 ரூபாய் பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி 500 ரூபாய் கொடுத்து நீங்கள் TNEA registration பண்ணீங்களே, அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ 250 ரூபா கொடுத்து நீங்கள் TNEA registration பண்ணீங்களே, அதே ரிஜிஸ்ட்ரேஷன் மறுபடியும் பண்ணுங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 500 ரூபாய் தான். நீங்கள் ஒரு பெரிய அமௌண்ட் நினைக்காதீங்க. ஒரு 500 ரூபாய்க்கு வந்து நீங்கள் எல்லாருமே வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து லாஸ்ட் டேட் என்னைக்கு க்ளோசிங் சொல்லலை, மேபி வந்து 10ஆம் தேதி க்ளோஸ் ஆகலாம், 11 ஆகலாம், 12 ஆகலாம். ஸோ அதனால மீன் டைம் இப்போதைக்கு அந்த போர்ட்டல் ஓப்பன் இருக்கும்போது சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங், அது ஏற்கனவே நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்களே, அதே மாதிரி வந்து மறுபடியும் ஒரு கவுன்சிலிங் தான். அதே மாதிரி ரவுண்ட் 1 ரவுண்ட் 2ல வந்து பிடிக்காத காலேஜ் வந்தவங்களும் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க. சார் நம்ம ஏற்கனவே TNEA register பண்ணோம், இப்போ சப்ளிமெண்ட்ரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் ஏதாவது பாதிப்பா? நார்மல் கவுன்சிலிங்கும் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் எந்த ஒரு லிங்க் கிடையாது. நீங்கள் மறுபடியும் பதியலாம். மதிய பதியறதுக்கு உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைன்னா, யூஸ்வலாக 10th +2, உங்களுடைய community certificate, income certificate, PMS scholarship இருந்தால் இன்கம் சர்டிஃபிகேட் மஸ்ட்டு, போக உங்களுடைய ஃபோட்டோ அண்டு வெள்ளை பேப்பரில் சைன், இதை மட்டும் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணி ஒரு 500 ரூபாய்க்கு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா திடீர்னு வந்து தேர்ட் ரவுண்டோட ரிசல்ட் வந்து நீங்கள் எதிர்பாராம வந்துச்சுன்னா மேபி வந்து நீங்கள் அடுத்த ரவுண்ட் போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அடுத்த ரவுண்ட் போகிறது தான் வந்து சப்ளிமெண்ட்ரி. முதல்லலாம் வந்து நீங்கள் ஒரே பேமெண்ட்ல நீங்கள் first to second, second to third வந்தீங்க. ஆனால் தேர்டு ஸ்டூடெண்ட் வந்து அடுத்த ரவுண்ட் வர முடியாது. ஃபார் சேஃப்டி, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஃபார் சேஃப்டி பர்பஸ் புக் பண்ணிக்கோங்க. ஒரு 500 ரூபாய் கொடுத்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இப்போ சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் பண்ணும்போது யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்க கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு காலேஜில் கொடுத்து அண்ட் ஒரு டெஸ்ட் மூலியமா கொடுத்துட்டு நாங்கள் ஏமாற போறோம்னு ஒரு உள் பயம் இருந்துச்சுன்னா நீங்களே வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க. நியர் அபவுட் ஒரு ப்ரௌசிங் சென்டர் போய் யூசர் நேம் எல்லாமே உங்க கண்ட்ரோலில் பண்ணி பண்ணி வச்சுக்கிட்டது நல்லது. 500 ரூபாய் வந்து சப்போஸ் தேர்ட் ரவுண்ட்ல நல்ல காலேஜ் கிடைச்சிச்சுன்னா ஓகே. இன்கேஸ் நீங்க ஏமாறப்பட்ட மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா லிவிட் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்ல வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஃபார் சேஃப்டி பர்பஸ் Register supplementary counselling, supplementary counselling. ஏன்னா 500 ரூபானால வந்து உங்களுடைய வாழ்க்கையே வந்து மாறும். எஸ்சி, எஸ்டி, எஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 290 ரூபானால உங்கள் வாழ்க்கையே மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. For safety purpose, my personal suggestion, யார் யார் வந்து இந்த மாதிரி லாக்கில் மாட்டினீங்களோ, ஒரு டெஸ்ட்டில் போய் மாட்டினவங்க அண்ட் ஒரு காலேஜில் போய் மாட்டினவங்க, இப்போ அவங்களுக்கு தெரியாமல் நீங்களே சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.